வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு குரு அதிசார பலன்கள். குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சம் பெற்று பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் அதிசாரம் பெற்று பெயர்ச்சியாகிறார். இது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு, அதாவது டிசம்பர் மாதம் நான்காம் தேதி வரைக்கும் தான் அந்த கடக ராசியில இருக்க போறார். மறுபடியும் உங்களுக்கு மிதுன ராசிக்கு வருவார். அதனால இந்த காலகட்டத்துல மீன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது? ஏன்னா மீன ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தான். அவர் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு உச்சம் பெற்று போகிறதுனால என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மீன ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம் மீன ராசி, விரயஸ்தானம்னு சொல்லுவோம். பனிரெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். எப்போதுமே கையில் காசு தங்கவே தங்காது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு. ஒரு பத்து ரூபாய் வச்சிருந்தா கூட அந்த பத்து ரூபாயை முழுமையாக கரைச்சிட்டு வீட்டுக்குள்ளே வர்றவங்க தான் இந்த மீன ராசி என்பர்கள். ஆனாலும் பணப்புழக்கம்ன்றது கண்டிப்பாக இவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பத்து ரூபாயை கரைச்சிட்டு உள்ளே வரும்போதே இன்னொரு ஐம்பது ரூபாய் இவங்க கைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு அந்த குரு அந்த குருவனுடைய ஸ்தானம்ன்றது மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு ராசி தான் இந்த மீன ராசி. அதிகப்படியான சொத்துக்களையும் வாங்குவாங்க. அதிகப்படியாக சொத்துக்கள்னால ஏமாறக்கூடியவர்களும் இந்த மீன ராசி என்பவர்கள் தான். அந்த விரயஸ்தானம் அந்த அளவுக்கு அந்த சொத்துக்கள் மூலமாக ஏமாற்றங்களை கொடுக்கும். இந்த மீனராசி என்பவர்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு சொத்துக்களும் இல்லாமல் எந்த விதமான ஒரு ப்ராப்பர்ட்டியும் இல்லாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதே சமயம் சொத்துக்களோ ஏதோ இருந்தது அப்படின்னா ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையிலேயே இருக்கக்கூடியவர்கள். எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அதிகப்படியாக விரும்பக்கூடியவர்கள். அதுதான் அந்த பனிரெண்டாம் இடம். சு அதாவது அயன சயன ஸ்தானம் சொல்றது. எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக தூங்கணும். இதை தான் இவர்கள் இந்த மீனராசி என்பவர்கள் விரும்புவார்கள். இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு மூன்று நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அடுத்து revadhi நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம் revadhi நட்சத்திரம். இந்த ரே இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியது இந்த மீன ராசி. இந்த மீன ராசியில சுக்கிரன் உச்சம் பெறார். நான் அதான் சொன்னேன் இல்லையா, பணப்புழக்கத்திற்கு இவர்களுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த விரயமும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி புதன் நீச்சம் அடைகிறார். பெருமளவுக்கு இவங்க அந்த புக்கு நாலேஜுன்றது அதிகப்படியாக இருக்கும். நிறைய லாங்குவேஜ்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க. அதே சமயத்தில் எந்த வயதாக இருந்தாலும் சரி, மீனராசி என்பர்கள் ஒரு சிறு வயதாக இருந்தாலும் சரி, ஒரு முதிர்ந்த வயதாக இருந்தாலும், அறுபது வயசுக்கு மேலே இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நாலேஜை கேதர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்ல அதிகமான நா நாட்டம் அதிகமாக இருக்கும். அதை தான் அங்கே புதன் நீச்சம் அடையும் போது அதிகப்படியான ஒரு ஈடுபாட்டை அந்த நாலேஜ் திறமையில அதிகப்படியாக இருக்கும். திறமைகள் இருந்தும் அதை யூஸ் பண்ணாதவங்க நம்ம மீனராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு புதன், அதாவது குருவாகப்பட்டவர் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று அதிசாரம் பெறுகிறார். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். நீங்க கேட்காமலேயே வரத்தை கொடுக்கறதுக்கு கடவுள் தெய்வம் தயாராக இருக்கிறது. நீங்க பிரார்த்தனை கூட பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கவாது செய் அப்படின்ற மாதிரியாக தெய்வம் கண் முன்னே நின்று உங்களுடைய வரத்தை எல்லாத்தையுமே அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அப்போ இந்த மீனராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் என்ன செய்யணும், இதுலேயே மறைமுகமான பதில்கள் அதிகமாக இருக்கு. இந்த மீனராசி என்பவர்களுக்கு நீங்க அதிகப்படியாக கோயில்களுக்கு செல்லணும், அதிகப்படியான ஒரு பிரார்த்தனைகளை வைக்கணும். ஏன்னா அதிகப்படியான பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க. ஜென்ம சனி, ஏழரை சனி, சனி வக்கரமாக இருக்கிறார், அடுத்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அதிகப்படியான பிரச்சனைகளை வைத்து கொண்டு இருக்கின்ற இந்த மீன ராசி என்பர்கள் ஒரு பொழுது இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் நீங்க தெய்வ பிரார்த்தனையை மேற்கொண்டுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே க பனி போல மறையக்கூடிய ம நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த குரு அதிசாரம் பெறதுனால மிக பெரிய அளவுக்கு தெய்வ அனுகூலம்ன்றது உங்க கண்ணு முன்னே நடக்கும். ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது எப்படி மறையுதுன்னு மாத்திரம் பாருங்க. அந்த அளவிற்கு அந்த தெய்வ அனுகூலம்ன்றது மிக முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடன் தொந்தரவுகள் உங்களுக்கு தலைக்கு மேல இருக்கு. தலைக்கு மேல போனா ஜானென்ன முளமென்ன அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பவர்களுக்கு அந்த கடன் தொந்தரவுகள்ல இருந்தெல்லாம் மிகப்பெரிய ஒரு நிவர்த்தின்றது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த வேலை வாய்ப்புகளை இந்த குரு அதிசார பலன் மிக அருமையாக கொடுக்கும். ஆனா இந்த மீனராசி அன்பர்கள் அதை எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ண போறீங்க.
மேடம் நானே வாய்ப்பே இல்லாமன்னு இருக்கிறேன், நீங்கள் என்னமோ ரிஜெக்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அளவுக்கு அந்த guru உச்சம் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ரொம்ப கேர்லெஸ், உங்களால் இந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு நினச்சா கூட அதை செய்யாமல் தட்டி கழிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வருமான வளர்ச்சி, நிறைய இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர்ஸாக நீங்கள் ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு பார்ட்னர்ஸாக போய் சேர்றதுக்கும், ஒரு டைரக்டர் லெவலில் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு உத்தியோகத்தை அந்தஸ்து கிடைப்பதற்கும் உண்டான முழு பாக்கியத்தையும் இந்த குரு அதிசார பலன் முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இவர்களினுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கு. ஏன்னா மீன ராசிக்கு மீன ராசிக்கு பத்தாம் இடத்திற்குரியவரும் அந்த guru பகவான். அதனால பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றம் அதிகப்படியாக இருக்கும். uthirattathi நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் வருமான உயர்வு, ப்ரமோஷன், அரசாங்க உத்தியோகத்துல நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கவர்மெண்ட்ல நீங்க தான் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அந்தஸ்தை அடையக்கூடிய அளவிற்கு சில அவார்ட்ஸ் எல்லாம் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா revadhi நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுக்கு உயர் படிப்புல நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்கும். உயர்கல்விக்கு போனீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, அங்கேயே ஒரு பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு, அங்கேயே நீங்கள் பிஹெச்டி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரியான உயர் படிப்புல அதிகப்படியான நாட்டம் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்கள் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும். கெடு பலன்களாக, கெடு தசாபுத்திகளாக இருக்கு இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு பணத்தினால ஏமாற்றம், இல்லை ஏதாவது ஒரு உறவுகள்னால ஏமாற்றம், சில இடத்துல நீங்க பணத்தை கொடுத்து ஏமாந்துருவீங்க. உங்களுடைய நகைகள்லாம் இழப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால கெடுதலான தசாபுத்தி இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.